கூட ஏன் அதுக்கு மாதிரி தூக்க முடியலையா? உங்களை ஒரு சிலேபி நல்ல சிலேபியாக கிடச்சிருக்கு. அந்த சிலேபி பூச்சி இல்லாமல் திண்டாட போகிறோம் இன்னைக்கு நம்ம. இதுக்கு முன்னாடி எடுத்தாலும் வெள்ளை வெள்ளையான்னு இருந்துச்சு, இது மட்டும் கொஞ்சம் கருப்பு கலராக இருக்குது.
மகை அங்காரு
ஐயோ போயிடுச்சு குச்சி.
பிடிங்க பிடிங்க.
என்ன குச்சி வாட்டுகள் தட்டியாக போகுது. குச்சி இழுத்துட்டு போன அளவுக்கு பெருசாக வந்துருமா? இழுக்குதுங்க இழுக்குதுங்க. என்னங்க தூக்குங்க பாப்பா, அப்படி என்னதான் மாட்டிக்கணும் பாப்பா. என்னங்க அது ஒன்றுமே இல்லை. இதுக்குதான் இந்த போராட்டமா? இங்கிட்ட என்ன நிலவரம் தெரியலையே. ம் இப்போ ஓட்டந்தேன் சூப்பர் சைஸு.
சின்ன முள்ளோ வேண்டாம் ரவி.
நம்ம தூண்டிய பொண்ணு இங்க.
அது ஒரு சின்ன முள்ளா கண்டே சின்ன
எங்க
எப்படி நீங்கள் ஒரு பெருமைன்னு இழுத்துருவீங்கன்னு பார்க்குறேன், இழுக்க மாட்டேங்கிறீங்களாங்க.
இந்தா இந்தா. ஆளுக்கு ஏற்ற மீனாச்சும் இழுக்கிற இல்லை இல்லை ஆளுக்கு ஏற்ற மாதிரியாச்சும் மீன் இழுக்கிற இல்லை.
அப்படி ஊஞ்சல் ஆட விடுங்க. ஆ அதானே. இப்போ பாருங்க விதை போகிற போக்க பாருங்க.
என்ன
அதுல வெட்டி சாப்பிடு.
ரவி.
என்ன போகிற நீங்கள் ஏன் போற முடியலையா? நீ தள்ளிக்கியா மீன் இழுக்க போற அடிக்குது.
அது யார் இல்லை, ஒன்றே மாதிரி ஆளாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதை வேற பார்த்து ரசிக்கிறீங்களே ஏன் கருமத்தை வச்சு.
ஏறா டேய், வீட்டில் இருந்து அடிக்கிறாங்க.
மிதப்பு ஊர் உலகம்லாம் போகுது, ஆனால் மீன் தானே வர
வெறும் தூண்டி
ஏன்டா
மாட்டேங்குது.
கட்டிமையாக தூண்டி விட்டுருக்கான் தெரியுமா என்ன?
டேய் தண்ணிக்குள்ள விடாத.
தூண்டி விட்டுருக்கான்.
மீன் வருதா?
இந்த எப்படி மீன் பாருங்க.
பால் காய்ச்சிக்கிட்டே போன் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. நான்
தொங்க போட்டிருக்கேன் நான். என்ன
என்ன என்ன வாங்க. இந்த பொண்ணு நம்ம ஸ்டிக்கை பிடிச்சிக்கணே.
இதை பிடிக்கிறதுக்கு ஒரு ஆளு
கடுமையாக இருக்கான். எடுக்கிறதுக்கு ஒரு ஆளு
என்கிட்ட ஓட்டிக்கிட்டே போய்க்கிருக்கு.
அடிக்கிறேனே.
போனடி இப்படி.
சுண்டிருங்கப்பா அப்படி மிதப்பு.
தூண்டியோட தூக்கிட்டு வருது. இருங்க இருங்க, முள்ளு மட்டும்தான் மாட்டி.
அட நீ இங்கே இந்த பையிலேருந்து தவிடுவோமனே.
ஏய் ஆமாப்பா,
அட ஏன்
அங்கேருந்து எடுத்துட்டு போனே, அப்போ தான் நீங்கள்
வேண்டாம் வேண்டாம்.
அங்கிட்டு காட்டு, அங்கிட்டு காட்டு, நீங்க காட்டு.
அதை லாக் பண்ணி விடுவான்.
அவ்வளோ இந்த பரதேசி நம்பி நீங்கள்
இது ஒன்றும் சிறுவாயில் மாட்டிது.
அண்ணே அங்கிட்டு போய் போடுவோம், நல்லா இருக்கும்.
ஆ
இப்போ மீன் ஊரம் இங்கே வந்துருச்சு.
ஆ
ஏய் கையை இது குச்சியை நீட்டாரா வீடியோ எடுக்கல,
முள் ஓரத்தில் முள் ஓரத்தில் வந்துருச்சு மீன் ஊரம்.
இங்க எடுத்து போடுறது வீடியோ.
நீ ஏன்
ஆ ஓகே ஓகே. ஆ மூஞ்சி முதல்லாம் கோர்த்துருவான் போலயே.
தல்றா தல்றா ரவி தல்றா.
இடம் இருந்து போட முடியாது.
அது சீக்கிரம் எடுக்க மாட்டேன்.
செல்லு வாட்டர் உருவு தானே.
செல்லு பிரச்சனை இல்லை, செல்லு போனால் கூட எடுத்துக்கலாம். தலையை பிடிச்சி எடுத்துருக்கேன் எடுத்துருக்கேன்.
இந்தாங்க, இருங்க இருங்க,
விலை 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 விலை.
போட்டு தாக்குங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி.
இந்த ரெண்டு பேர் தூண்டி ஒன்றா கிடக்குது. ரெண்டு ரெண்டு பேர்த்துமே பின்னிடுச்சு. நீங்கள் ஒன்றா
ஆ
உள்ள இழுத்தாதானே.
அது தெரியாது, கொஞ்சம் பிரெயின் இல்லை ஆளுக்கு,
ட்ரைனிங் பத்தாது.
மூளை வளர்ச்சி கம்மியாக
வீடியோ ஆன் பண்ணிக்கோங்க.
ஆ ஆ ஆன் பண்ணிக்கோங்க.
ஏய்
கடிச்சிக்கிட்டே அங்கே கிடந்திருக்கு.
எனக்கு எனக்கு டவுனு
பூரா தூண்டியை கட்டிட்டு
வெற்றிகரம்.
இதே வெறும் தூண்டி தூக்கிருக்கேன் நான்.
எடுத்து எடுத்து
நீ இதுக்குத்தான் நான் வந்து உன்னோட வரமாட்டேன். இங்கே யாரும் மீன் மீன் இழுக்கிறதுக்கு
எடு.
ஆ ஆ ஓகே ஓகே.
வராது.
அங்கிட்டு அங்கிட்டே விடுங்க.
ஏய் கொண்டு கொடுறா.
டேய்
ஏய் தம்பி இத்ரா.
டேய் நீ கலெக்டரை கூட உக்காந்துக்கலாம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
நான் அங்கிட்டு மேலே தூக்கலாம் தெரியாது.
அதில் பயிர
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து மீன் பிடிப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு எனக்கு வாட்ச் பண்ணுங்க. ரெடி?
ஆ
ஆ இழுத்து மாட்டிச்சு.
வீடியோ ஆனில் தான் இருக்கு, நீங்கள் போட்டு தாங்க.
ஏய் ஒரு கிலோ வருங்க.
ஆமாம், அப்படி உண்மையாக பேசுங்க.
இதுக்குள்ள உள்ள போட்டு அதுக்குள்ள ஒட்டி
வீடியோவில் அப்படின்னு சொல்லணும்.
அளவு தாங்க.
போய் போடாங்க. அது வாட்டு கிடக்காங்க வாட்டு.
ம் அந்த மீனை ஃபுல்லாக அந்த ஒரு வெளில எடுத்து வச்சுருக்கீங்க.
சும்மா கடிக்குது.
என்ன கிடைக்குது?
ஆ உங்களுக்கா எடுக்கலாமா வீடியோ?
ஏய் அந்த அளவுக்கு
அவர் மீன் இழுக்க மாட்டார்.
எனக்கு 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 ரெடியாக இருங்க.
ஆ
இந்த புளுத்திக்கிட்ட இந்த புளுத்தியை ஒரே புளுத்தா புளுத்தாரான்னு சொன்னேன் பக்கத்தில்.
இவர் ஒரு கிறுக்கு போச்சுடா. ஆ மெண்டல்
இதுக்கு மேலாம் கீழே விட்டோமா?
ஆ வீடியோ எடுக்கிறேன்.
யார் என்னவா?
ஆமாம், இழுத்துருங்க பெருசா.
அவர் உட்காந்துருக்கு சேப்பே சரியில்லை.
பெருசா.
அதெல்லாம் வேணாம். இங்கே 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 வாட்ச் பண்ணுங்க. ரெடியா இருங்க.
உங்க உங்களையவா?
ஆ இந்த இந்தா இந்த வாங்கிக்கோங்க. பெருசுங்க. டேய்
டேய் இவர் யார் தூண்டிய போட்டே இருக்கிறான் சனி.
அட டேய், இங்கே போட்டு வச்சு தொல்லடா. இங்கே போடுறான். நான் எடுத்து
ஆ புரியுது.
காம்பு வரைக்கும்
இழு இழுத்துடா. அட இழுத்துடா.
ம்,
களி கையில் சிக்கினா
எனக்கு தெரிஞ்சு நீ இந்த தூ
இருக்குல்ல தெரியுது. இந்த இந்த இத்தனை உண்டா பிடிச்சி
காக்கில் சைஸுங்க அது.
ம் பேச்சு தாங்க முடியலையா?
அப்படி சொல்லணும். கைக்கு அடங்காத மீன்.
அது இழுக்குது, உனக்கு தெரியல அந்த மிதப்பு கதுக்கு.
ம் இந்தாங்க.
மகாராஜ் யானை போலங்க. ஏய் இங்கே அதில் அந்த அதுலேயும் ஒன்று விழுந்துருச்சு.
அவனுக்கு
வாங்க
எங்களுக்கு எடுக்கிற ஆள் சரியில்லை.
தேங்கொலை மாதிரி சவுண்ட் கேட்கும் திரும்ப.
இப்போ பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, நிறைய
ஆமாங்க
ஆனால் கலக்காம இல்லையா?
காட்டுங்க பாப்பா.
என்ன
இப்போ ரவி ஆள் க்ளோஸா ஓடிட்டேன்.
யாருமே ஓடிடுச்சியா?
ரொம்ப நே ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் கழிச்சு ஒன்று
உன்னைய தாயா வச்சிருக்கியா ஆளு?
டேய் டேய் டேய், இங்கே வேணாம் வேணாம், இங்கே வேணாம்.
வெற்றிகரமாக பிடிச்சிருக்காரு. வேணாமா?
ஏய்
அவர் ஒன்று ஆ அப்படி இல்லை.
ஒரு நட்டுது இருந்துச்சுன்னா போட்டு பாருங்க. நட்டுது.
என்ன கல்லு ஒரு உடலில் கட்டி தூக்கி போடுங்க.
இழுத்துட்டு போனே.
தம்
இல்லா
ம் ஆ உங்களோட கிடைக்குங்க.
அதுதான் அப்புறம் தளவு பூச்சி வேறு ஓயாமல் சிக்கிக்கிறது மீனுக்கு.
ஏய் உங்களுக்கு ஆனால் எனக்கு தெரிஞ்ச கட்லா கடிச்சிரும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
யாருக்கு?
இந்த இவருக்கு உங்கள் அண்ணனுக்கு.
இவர் வானே
டேய் டேய் பையன் டேய் சித்தா பண்ணிடுறான்.
இறையா புண்டையா உன்னையோட
ஆ
இங்க
வேற தண்டியோட இல்லை.
ரவி
போயிட்டு போப்பா.
ம் உங்களுக்கு.
ஆ நீ ஆ ஆத்தி
ஆ காக்கில் சைஸுங்க. அப்படியே அலை அடிச்சுக்கிட்டு வருது.
இந்த இதே மாதிரி இருக்கிற இந்த ஒருத்தன் இதே மாதிரி கத்தியில சிலிப்பி கத்தியில எங்கே போவ?
கைக்கு அடங்காத மீன். பாய்க்கில் கை விட்டு தான் எடுக்க முடியும்.
எந்திரிச்சு போவ?
தம்பி பெரிய மீன் எடுத்துக்கங்க தம்பி.
ம் சூப்பருங்க சூப்பருங்க சூப்பருங்க.
இருக்கிற வந்து சின்ன
அது இருக்கிற
ஆனால் ஆனால் அது அது அதையும் பாருங்க, பெரும் மீன் இழுக்கிற மாதிரியே இழுத்துட்டு போகுது.
சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது.
ஏ அதே
ரவி ரவி
அந்த திறமையெல்லாம் யார்கிட்ட உங்கள்கிட்ட யார்கிட்டயாவது இருக்கா சொல்லுங்க. ஆமாம்,
இருக்கா ஒரு நாலு புழு பிச்சு போடுவோம், பெருசு வரட்டும்.
இதெல்லாம் கடிச்சிட்டு வரணும் கிடக்கட்டும் சரிங்களா? அது இழுக்கானே.
இங்கிட்ட எடுத்து போடுறான். நான் போடுற இடத்துல போட்டுவோம்.
பெருசை உள்ள வலை விட்டு எடுத்துட்டாங்க இவ்வளோ முக்கால்வாசி.
அதனாலே படம் பெருசு வர மாட்டேங்குது. பெருசு வடிக்க
ஆ வலை விட்டு எடுத்துட்டாங்க.
இப்படி போட்டீங்கன்னா நான் எங்கிட்டு போடுவேன்னு எனக்கு தெரியல.
ரெண்டு பிச்சு போட்டதுக்கு வேற வேற போட்டு.
அதுதான் பெருசு.
ஒன்று குச்சி இழுத்துட்டு போகிறா.
அது இங்கே
ஆ
ஆத்தாடி,
இப்படி போட்டாலும் கடிக்கும்.
ஐயோ பட்டுக்குச்சு ப்ரோ. எப்படி இருக்குது?
இல்லை இல்லை அப்படி இருக்காது.
இந்த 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 இந்த
நரம்பு பிடிச்சிருங்க, நரம்பு பிடிச்சிருங்க.
இந்த தம்பி எடுத்து எடுத்து
சூப்பருங்க, அருமையான ஒரு சம்பவம்.
என்ன? ஆ.
சிலைப்பி சொன்னேன்ல, சிலைப்பி.
கடிக்குதா? டேய் காக்கா சும்மாரா, தூண்டி ஓட்டு இழுத்துட்டாங்க வாயில. உங்க அப்பா மேலே கட்டி தெரியும் அப்படின்னா காக்கான்னு
பா எந்த மாதிரி பண்ணு.
பண்ணவா? இங்கே வர காக்கா இன்னும் ஸ்லீப்ல.
ஏய்
இந்த அளவு வளர்ப்பு இருக்கிறதுல
அந்த
நல்லா மாட்டியிருக்கு. ஆ ஓகே, கழட்டிடுங்க. பைய எடுத்துறவா? இந்த மாதிரி இந்த மாதிரி இல்லை போய் எடுத்துனா கூட போதும். நல்ல சைஸ். ஆ பிடிச்சிருங்க. இருங்க, பையன் எடுத்தாரே. அப்போ பிடிச்சத விட பாருங்கள் மக்களே, கொஞ்சம் பெரிய கெளுத்தி மீன்.
சரி என்னப்பா?
இப்படி அடிச்சுன்னா போதும். அம்புட்டில் செனப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
சின்னது இருக்கு.
ம்
அப்பயும் சின்னது இருக்கு.
இப்போ இருக்குங்க
ம்
இருக்கிற மாதிரி எனக்கு பெரிய மீன்.
அடுங்க அடுங்க. ம் ம் அப்படி எவ்வளோ பெருசு. ம் இதுதான் நேரம் வரைக்கும் ஆட்டம் காட்டிக்கிட்டு இருந்திருக்கு.
நான் போட்டோன்னு போதுதானே இல்லைங்க.
ஆ அடே அப்பா, போட்டோன்னா கொண்டு போனோம். அதே கருவாடு வேணால் போடலாம் உன்னைய. ஓ ம்
போட்டு சரி போட்டோம் சூப்பராக இருக்கு. இடம் மாற்றி தான் மீன் இருக்குது. வாங்க கிட்ட வாங்க, இருங்க. நீங்க
மீன் தான், அப்புறம் என்ன அது
ஆ இந்தாங்கண்ணே
சூப்பராக அடிக்கும்.
இருக்கிறா, வாங்கடா. சரி சரி, வரையில எனக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வாங்க. அதுக்கு நான் ஒரு பெண்டு கடைக்கு போனீங்கன்னா ஒரு ஒரு பொம்பளை பிள்ளை வச்சுட்டு போல அப்பளம் வாங்கிட்டு வாங்க.
பூச்சி அதுக்குள்ளே கொண்டு வந்தாங்கன்னா பரவாயில்ல.
தனியா
பூச்சியும் தண்ணியும் தான் சூப்பருங்க.
கூட நினைக்கிற கண்ணாக்கு நல்லா அவனுக்கு
இந்த அளவுக்கு தான் ஆகலாம்.
முள்ளு கிடக்கான இறங்கி பார்த்தீங்களா?
இல்லை அதெல்லாம் ஆடி நேரம் வரைக்கும் நேரம் வரைக்கும் தீர்த்து விட்டாங்க ஆடி.
தீர்த்துட்டாங்க.
அப்போ இறங்கி போமா உள்ளுக்கா?
இங்க பாரு, இல்லை இல்லா இது ஆ சரி.
இவ்வளோ கிடைக்குதா பெருசு?
அப்போக்கப்போ பெருசு பெருசு வரும்.
அப்போ எப்போ பெருசு கிடைக்குது?
அங்கே அதுக்கு எம்பிட்டு இருந்து பேசுகிற எடுத்துச்சு.
நல்லா கடிச்சிச்சு.
ஆ அங்கே வருங்க, அங்கே வருங்க.
ஆ
மீன் தெரிஞ்சிட எப்படி மீன் அடிக்கு?
ஏய் இங்கேயும் கடிக்க மாட்டேதாடா? கடிக்குது, நீ இழுக்க மாட்ற.
சரி நான் இறங்கி உள்ளே போவா?
ஏன் உன் பிறகு ஆனால் போட்ட செகண்ட்ல அடிக்கும் அண்ணனுக்கு.
போறியா? அது லாங்கில் கிடக்குல வேறு கடிக்க
என்ன உட்காந்துக்க தம்பி. அண்ணனுக்கு மீசை கடிச்சு கடிக்கவே மாட்டேன்.
அத்துட்டு போட்டீங்க.
அக்காவெலாம் மாட்டேன்.
அக்கா அது நூல் மெட்டா இருக்குல்ல, அங்கே போடுறீங்களா? நான் அந்த போயிட்டு இறங்கி இந்த முள்ளு ஓரத்தில் போடுறேன்.
இந்த என்கிட்ட
இதில் ஆழ முடியல.
மேட்ச அது அந்த அதெல்லாம் மேட்செல்லாம் இல்லை. என்ன அது இல்லையே லேப்பி
ரெண்டு வந்து ரெண்டு முள்ளு ஓரத்தில் நிற்கணும். பெருசு ரெண்டு கடிக்காத பெருசு வாய் வைக்காத அவ்வளோ சீக்கிரம் பார்த்துக்கிட்டே இருக்கு.
நீ நின்று போடுறாளி ரவி.
இவனே இந்த வீட்டு இருந்தா ஆள் ஊரான் குளிச்சுக்கிட்டு
இந்த அதில் தான் ஆடி ஆடி கலக்கிவிட்டாங்க.
சின்ன சின்ன
கலக்கி மூணு பேர் மூணு பேரும்.
நான் ஒத்த புள்ள வச்சு இல்லடா டேய்.
சலுப்பு நடிக்கிற என்ன புண்டை செத்து போச்சுருக்கு. களவாணி புண்டை அடிக்க மாட்டேன். அங்கிட்டு போய் படிச்சியா கோம்பு இருக்காண்டு.